திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தொடர்ந்து கொள்ளை நோய், கடைசி கால அழிவின் அடையாளமான கொள்ளை நோய் தேசங்களில் பரவி வருகிற செய்தியை நாம் கேள்விப்பட்டு வருகிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே கொரோனா வைரஸினுடைய தாக்கம் அதிகரித்து உலகத்தையே முடக்கி போட்டது. உலக தேசங்களில் கோடிக்கணக்கான பேர் இந்த நோயின் தாக்கத்தினாலே உயிரிழப்புகளை சந்தித்தார்கள். அது மட்டுமல்லாமல் கோடிக்கணக்கான பண இழப்பு மற்றும் மிகப்பெரிய அளவிலே பண புழக்கம் குறைந்து விலைவாசி உயர்விலிருந்து மிகப்பெரிய ஒரு பண வீழ்ச்சி, பொருளாதாரத்திலே ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி ஏற்பட்டது. ஆகவே இந்த சூழ்நிலையிலிருந்து உலகம், தேசங்கள் மீட்கப்படுவதற்கு பல ஆண்டுகள் ஆகியும் கூட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிற அதே நிலையில் தற்போதும் இப்படி போன்ற கொள்ளை நோய்கள் தேசங்களில் அதிகரித்து வருகிறது. தற்போது தெற்கு சீனாவில் உள்ள குவாங்டாங் என்று சொல்லப்படுகிற மாகாணத்திலே அங்கே மிகப்பெரிய தீவிரமான ஒரு வைரஸ் நோய் ஒன்று பரவி வருகிறதாக கூறப்படுகிறது. நோரோ வைரஸ் என்று சொல்லப்படுகிற இந்த வைரஸ் தாக்கமானது அங்குள்ள நடுநிலை பள்ளி ஒன்றிலே பரவி அதிகப்படியான மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று செய்தி குறிப்பிலே கூறப்பட்டிருக்கிறது. இங்குள்ள ஜிங்ஹூய் என்று சொல்லப்படுகிற அந்த உயர்நிலை பள்ளியிலே உள்ள மாணவர்கள் சுமார் நூற்றி மூணு பேர் இந்த நோயினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும், இந்த நோய் வேகமாக பரவக்கூடிய ஒரு நோய் தொற்று என்றும் கண்டறியப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இந்த நோயானது ஓகியோவிலே கண்டறியப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவிலே இந்த நோயின் பரவலானது உணவு மூலமாக பல ஆயிரங்களை பாதித்த செய்திகளை இதற்கு முன்பாக வெளியிடப்பட்ட செய்தியாக அதிலே கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே தொடர்ந்து பரவி வருகிற இந்த நோயானது கட்டுப்படுத்தப்பட, இதனால் உயிரிழப்புகளோ பாதிப்புகளோ நேரிடாமல் இருக்க நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த வைரஸ் தொற்றானது சுவாச குழாயை பாதிக்காமல் குடல் பகுதியை பாதிக்கிற ஒரு வைரஸ் தொற்றாக இது காணப்படுகிறது. இந்த நோயினாலே குறிப்பாக ஆண்டுதோறும் சுமார் அறுநூற்றி எண்பத்தி ஐந்து மில்லியன் மக்கள் உலக அளவிலே பாதிக்கப்படுகிறார்கள் என்றும், வருமானம் குறைந்த நாடுகளிலே ரெண்டு லட்சம் பேர் இதனால் ஆண்டுதோறும் உயிரிழக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த நோயின் தாக்கத்திலிருந்து சீனா தேசம் விடுதலை பெற, மற்றவர்களுக்கோ மற்ற தேசங்களுக்கோ இது பரவாமல் இருக்க, பாதிக்கப்பட்டிருக்கிற மாணவர்கள் சுகம் பெற, அவர்களிடத்திலிருந்து மற்றவர்களுக்கு பரவாதிருக்க, உணவு மூலம் பரவக்கூடிய இந்த நோயானது முற்றிலும் கட்டுப்படுத்தப்பட, இதனுடைய தாக்கம் குறைக்கப்பட கர்த்தர் மனமிறங்க பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டது நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் அதிகரித்து வருகிற கொள்ளை நோய்களுடைய தீவிரங்களை ஒரு பக்கத்திலே நாங்கள் அழிவின் கூறாக, கடைசி கால அழிவாக நாங்கள் பார்த்து வருகிறோம். அப்பா ஆண்டவரே, நீர் மனம் இறங்கி இப்படிப்பட்ட கொள்ளை நோயிலிருந்து எங்களுடைய தேசம் தேசங்கள் விடுவிக்கப்பட ஜெபிக்கிறோம். குறிப்பாக சீனாவிலே ஆண்டவரே, அங்குள்ள நடுநிலை பள்ளியில் உள்ள அந்த குவாங்டாங் என்று சொல்லப்படுகிற மாகாணத்தில் உள்ள ஆண்டவரே, அந்த நடுநிலை பள்ளியில் உள்ள நூற்றி மூணு மாணவர்கள் இந்த நோரோ வைரஸினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும், ஆண்டவரே தகப்பனை, இது நிமித்தமாக மற்றவர்களுக்கும் இது வேகமாக பரவி வருகிறது என்றும் கூறப்பட்ட செய்தியை நாங்கள் உங்கள் பாதத்திலே வைத்து ஆண்டவரே, இதற்காக நாங்கள் மன்றாடி ஜெபிக்கிறோம். இந்த நோயின் அறிகுறி முற்றிலும் அந்த தேசத்தை விட்டு, மாகாணத்தை விட்டு அகன்று போக, பாதிக்கப்பட்டிருக்கிற மாணவரிடத்திலிருந்து மற்றவர்களுக்கு பரவாதிருக்க, பிற தேசங்களுக்கோ பிற மாநிலங்களுக்கோ பரவாதிருக்க நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி உங்க முகத்தை தேடினால் தேசத்துக்கு தேசங்களுக்கு சேமத்தை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த வார்த்தையை நம்பி ஜெபிக்கிறோம். சீனா தேசத்திற்கு நீங்க சேமத்தை கொடுக்க ஜெபிக்கிறோம். பாதிக்கப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு சுகம் தர உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். தேசத்தின் தேசங்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட ஜெபிக்கிறோம். அதனுடைய மூலக்கூறுகள் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.